பதினான்கு வயது சிறுமியை பாதாள அறைக்குள் அடைத்து வைத்த நபர்கள் நேரடியாக இறங்கி கண்டுபிடித்த போலீசார். காப்பாற்றப்பட்ட சிறுமி. திடீரென்று மன்னார் வந்த ஜனாதிபதி ரணில் ஆயர் இல்லத்தில் அவசர சந்திப்பு. யாழ்ப்பாணத்தில் மைதானத்திற்குள் புகுந்து வன்முறை கும்பல் அரங்கேற்றிய கொடூரம். சுற்றி வளைத்து பிடித்த ஊர் மக்கள், மின் கம்பங்களில் சுற்றி நடாத்தப்பட்ட பாடம். முழு தேசத்தையும் தலை குனிய வைத்து விட்டோம், மன்னிப்பு கேட்ட இலங்கை வீரர், நெகிழ்ச்சி சம்பவம். வடக்கு கிழக்கு மக்களுக்கு சுதந்திரத்தை வழங்கியவர் எனது தந்தை, மஹிந்தவின் மகன் அடிக்கும் தம்பட்டம். அம்பாறை கடலில் தவறி விழுந்து மற்றொரு வைத்தியர் உயிரிழப்பு, பெரும் சோகத்தில் கிராமம். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள், பிளவடையும் அரசியல் கட்சிகள். பலவந்தமாக கடத்திச் செல்லப்பட்டு பாதாள அறை ஒன்றுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பதினான்கு வயது சிறுமியை புத்தள போலீசார் நேற்று மீட்டுள்ளனர். சிறுமியை அவரது காதலன் என்று கூறப்படும் இருபது வயது இளைஞன் கடத்திச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தள கட்டுகல்வேவ பகுதியிலுள்ள வீடொன்றுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி இரவு வந்த மூன்று இளைஞர்கள் அங்கு உறங்கிக் கொண்டிருந்த பதினான்கு வயது சிறுமியை கடத்திச் சென்றனர். இதன்போது கடத்தலை தடுக்க முயன்ற சிறுமியின் தந்தையின் கையை இளைஞர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் சிறுமியின் தந்தை போலீசில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் கடத்தப்பட்ட சிறுமியை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எவ்வாறாயினும் நீண்ட விசாரணையின் போது பிரதான சந்தேக நபருடன் சிறுமியை கடத்த வந்த மற்ற இரு இளைஞர்களையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அதன் அடிப்படையில் இரு இளைஞர்களையும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தியதில் கடத்தப்பட்ட சிறுமியை புத்தள புறநகர் பகுதியிலுள்ள பிரதான சந்தேக நபரின் மாமாவின் வீட்டின் பாதாள அறை ஒன்றில் அடைத்து வைத்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். அதன்படி புத்தள police நிலைய பொறுப்பதிகாரி police பரிசோதகர் ஜெயதிலக பண்டார உள்ளிட்ட அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த வீட்டிற்கு விரைவாக சென்றுள்ளனர். பின்னர் அங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறுமியை மீட்டுள்ளனர். சிறுமியை மறைப்பதற்காக இந்த பாதாள அறை கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு முன்னர் தயார் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். ஐந்தடி உயரமும் ஆறடி அகலமும் கொண்ட இந்த அறையின் காற்றோட்டத்திற்காக இரண்டு சிறிய துளைகள் மட்டுமே இருந்துள்ளது. பின்னர் இதற்கு உதவி வழங்கிய வீட்டின் உரிமையாளரையும் போலீசார் கைது செய்தனர். அங்கிருந்து மீட்கப்பட்ட சிறுமி மருத்துவ சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சந்தேக நபர்களை இன்று வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவர்களை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கடத்தப்பட்ட பதினான்கு வயது சிறுமியின் மூத்த சகோதரியுடன் இதற்கு முன்னர் காதல் தொடர்பு வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பல்வேறு சந்தர்ப்பங்களில் தன்னுடன் வருமாறு அந்த இளைஞர் முன்வைத்த கோரிக்கைகளை மூத்த சகோதரி மறுத்த பிறகு அவரது உறவை நிறுத்திவிட்டு கடத்தப்பட்ட பதினான்கு வயது சிறுமியுடன் தனது காதல் உறவை தொடங்கியுள்ளார். சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் சந்தேக நபர் சிறுமியை பலவந்தமாக அழைத்துச் சென்றதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயர் அதிவணக்கத்துக்குரிய கலாநிதி இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று முன்னர் மன்னார் ஆயர் இல்லத்தில் இடம்பெற்றது. மன்னாரின் அண்மை காலமாக பாரிய முதலீட்டு நிறுவனங்கள் பற்றிய சிக்கல்கள் தொடர்ந்து இடம்பெற்று வரும் நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. எனினும் குறித்த சந்திப்பு பற்றிய மேலதிக தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மைதானத்துக்குள் அத்துமீறி புகுந்த வன்முறை கும்பல் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் கரப்பந்தாட்ட இறுதிப் போட்டி நடைபெறவிருந்த மைதானத்துக்குள் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் மீசாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இளைஞர் ஒருவரை வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சைகளுக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்ட பனிரெண்டு பேரை கொண்ட வன்முறை கும்பலில் நான்கு பேரை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து அவர்களை நையப்பிடித்து மின் கம்பங்களில் கட்டி வைத்துள்ளனர். பின்னர் கொடிகாமம் போலீசார் தாக்குதலாளிகளை ஊர் மக்களிடமிருந்து மீட்டு கைது செய்து police நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கொடிகாமம் பகுதியில் உள்ள விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்றுப்போட்டி ஒன்று நடத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்று இடம்பெறவிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் தமது மைதானத்தில் செய்து கொண்டிருந்த போது பன்னிரண்டு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று மைதானத்துக்குள் கூரிய ஆயுதங்களுடன் உள்நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. அதன்போது இளைஞர் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் ஊரவர்கள் ஒன்று திரண்டு தாக்குதலாளர்களை மடக்கி பிடிக்க முயன்ற போது அனைவரும் தப்பி ஓடினர். அவர்களை துரத்திச் சென்று நான்கு பேரை மடக்கி பிடித்து நையப்பிடித்த பின்னர் மின் கம்பங்களில் கட்டி வைத்தனர். சம்பவம் தொடர்பில் அறிந்த கொடிகாம போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மின் கம்பங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நால்வரையும் மீட்டு அவர்களை கைது செய்து police நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். ஏனைய தாக்குதலாளர்களையும் கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைதானவர்களை இன்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நடைபெற்று வரும் இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண தொடரில் இலங்கை அணி முழு தேசத்தையும் தலைகுனிய வைத்துவிட்டதாக இலங்கை கிரிக்கெட் வீரர் ஆஞ்சலோ மத்யூஸ் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உலகக்கோப்பையை கைப்பற்றிய இலங்கை அணி இவ்வருடம் நடைபெற்ற உலகக்கிண்ண தொடரின் முதல் சுற்றிலேயே வெளியேறியுள்ளது. இதையடுத்து கருத்து தெரிவித்த போது மேத்யூஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளதோடு இந்த தோல்வியை நாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த உலகக்கிண்ண தொடரில் இலங்கை அணி பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ள மத்தியூஸ் அவர் அது தொடர்பில் கவலை கொள்ள தேவையில்லை என்றும் கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதியும் தன்னுடைய தந்தையுமான மஹிந்த ராஜபக்ஷ என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவிக்கின்றார். சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்க வடக்குக்கு சென்று பதிமூன்றாவது திருத்தத்தை அமல்படுத்துவதாக கூறியதை நான் பார்த்தேன். ஆனால் விடுதலை புலிகளை தோற்கடித்து வடக்கு மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவர் மஹிந்த ராஜபக்ஷ என்று நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்து பதிமூன்றாவது திருத்த சட்டத்தினூடாக அவர்களுக்கு முதலமைச்சரை நியமிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வடக்கில் வாக்களிக்கும் உரிமையை கூட புலி பயங்கரவாதிகள் மட்டுப்படுத்தியிருந்தனர். பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள நிலையில் வடக்கில் வாக்குகளுக்காகவும் அரசியல் லாபங்களுக்காகவும் காத்துக்கொண்டு ஏனைய கட்சிகள் இவ்வாறு பேசுவது உண்மையில் வருத்தம் அளிக்கின்றது. எனவே பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னர் மாகாண சபை வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என எவரும் சத்தம் போடாமல் பதிமூன்றாவது திருத்தத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னர் அது பற்றி ஆய்வு செய்ய வேண்டும். அவர்கள் வடக்கில் மக்களின் உணர்வுகளுடன் இந்த விளையாட்டை ஆடுவதால் வாக்குகளை மூட அரசியல் கருவியாக பயன்படுத்துகின்றனர் என்றும் நாமல் ராஜபக்ஷ சாடியுள்ளார். அம்பாறை காரைதீவைச் சேர்ந்த வைத்திய கலாநிதி ஒருவர் பானமை கடலில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். காரைதீவை சொந்த இடமாக கொண்ட வைத்திய கலாநிதி இனா தக்ஷிகன் என்பவரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதுடன் விபத்தில் உயிரிழந்தவர் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் உயிரிழந்த வைத்தியரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக பானமை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இருந்து இம்முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் வயது இருபது என்கின்ற மாணவன் நேற்று முன்தினம் காலை லகுகல கடலில் தவறி விழுந்து உயிரிழந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. எதிர்க்கட்சி மற்றும் அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாற்பது உறுப்பினர்கள் தங்களின் அரசியல் கட்சியை மாற்றுவதற்கான பேச்சுவார்த்தைகளை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களில் கிட்டத்தட்ட பதினைந்து பேர் முக்கிய கட்சிகளில் பதவி வகிப்பதாக தெரிவிக்கின்றனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மற்றொரு குழுவினரும் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினான்கு வயது சிறுமியை பாதாள அறைக்குள் அடைத்து வைத்த நபர்கள் நேரடியாக இறங்கி கண்டுபிடித்த போலீசார். காப்பாற்றப்பட்ட சிறுமி. திடீரென்று மன்னார் வந்த ஜனாதிபதி ரணில் ஆயர் இல்லத்தில் அவசர சந்திப்பு. யாழ்ப்பாணத்தில் மைதானத்திற்குள் புகுந்து வன்முறை கும்பல் அரங்கேற்றிய கொடூரம். சுற்றி வளைத்து பிடித்த ஊர் மக்கள். மின் கம்பங்களில் சுற்றி நடாத்தப்பட்ட பாடம். முழு தேசத்தையும் தலை குனிய வைத்து விட்டோம், மன்னிப்பு கேட்ட இலங்கை வீரர். நெகிழ்ச்சி சம்பவம். வடக்கு கிழக்கு மக்களுக்கு சுதந்திரத்தை வழங்கியவர் எனது தந்தை, மஹிந்தவின் மகன் அடிக்கும் தம்பட்டம். அம்பாறை கடலில் தவறி விழுந்து மற்றொரு வைத்தியர் உயிரிழப்பு. பெரும் சோகத்தில் கிராமம். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள அதிரடி மாற்றங்கள், பிளவடையும் அரசியல் கட்சிகள்.